நீங்களோ எனக்கு வாய்த்த தம்பிமார்கள் 4 பேர்கள்.
ஆமாண்ணா.
உங்கள் 4 பேரிடத்திலும் 4 கேள்விகளை கேட்கின்றேன்.
அண்ணா, நீ கேள்வி கேட்கறதுக்கு அந்த சபாதன் வந்திருக்கிறாய். நாங்கள் பதில் சொல்வதற்கு உன் தம்பிமாருக்கு உங்கள் இடத்துல இருக்கிறோம்.
என்னுடைய அருகாமையில் இருக்கின்றீர்கள்.
அதேதான் அருகாமல்.
ஆமாண்ணா.
அண்ணா, நீங்கள் கேள்வியை கேளுங்கள் அண்ணா,
தகுந்த பதில் அளிக்க வேண்டும்.
ஆமா.
விரைந்து வருவோம்.
வாருங்கள். தம்பி விமசேனா, தன்மையாகிய உலகம் என்று சொல்லக்கூடிய இந்த மௌனத்தில் பார்த்தவுடனே முதல் கேள்வி உன்னிடத்தில் வைக்கிறேன் கண்ணே.
அண்ணா, ஆமா, என்னிடமா எதுங்கள் அண்ணா, கேளுங்கள்.
ஆமா, மாதம் ஒன்று மழைகள் பெய்த மாநிலம் செழித்தது. மாதம் ஒன்று மழைகள் பெய்த மாநிலம் செழித்தது. மகிழ்ச்சியான தம்பி ஏழாம் கண்ண விமசேனா, அண்ட சராசரம் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் பார்த்தவனே மேலே இருப்பது விண் என்று சொல்லக்கூடியவன், அந்த மானுலகிலே வாழ்ந்துரைக்கூடியவன் வருண தேவன் என்று சொல்லக்கூடிய மலையரசன்.
ஆமா ஆமா ஆமா
அந்த மலையரசனாகிய வருண தேவன் மண் என்று சொல்லக்கூடிய இந்த புவிதனில் மழையாக பொழிகிறாரா அல்லது குறையாக இருக்கிறாரா?
ஆமா அண்ணா, இதுதான் அண்ணா. அண்ணா, அண்ணா, அந்த விண்ணில் உள்ள
தம்பி விமர்சனா,
அந்த விண்ணில் உள்ள வண்ணதவனப்பட்டவன் அண்ணா, இந்த மண்ணிலே வாழ மும்மாறி மலைகள் பொழிந்து மக்கள் எல்லாம் கூடி சேமமா இருக்கிறார்கள்.
குறையில கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஆகட்டும் ஆகட்டும் தம்பி. தம்பி அர்ஜுனா, உன்னிடம் இரண்டாவது ஒரு வார்த்தை.
அண்ணா கேளுண்ணா.
ஏனென்றால் ஆனழகன் அர்ஜுனனே உன்னிடம்
ஆமா
ஆமா, அண்ணா கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும்.
கேட்பதற்கு இல்லையா
ஆமா,
உண்மையாக உரைக்க வேண்டும்.
சொல்லுண்ணா.
அவன் இருக்கும் ஆலயத்தில் அனுதினம் தம்பி. ஏழோ தம்பி அர்ஜுனா, ஆலயம் என்றால் கோவில், கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று பெரியவர்களிடம் வேதம் சொல்லுகிறது.
அண்ணா. ஆமா ஆமா ஆமா.
அதற்கிணங்க ஆறில்லா ஊருக்கு அழகு பால் என்று சொல்வார்கள். ஏழும் தம்பி அர்ஜுனா, தேவாலயம், சிவாலயம், விஷ்ணாலயம் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் கோவில்களில் காலையும் மாலையும் நெய்வேதியம் இருக்கிறதா அல்லது குறையாக இருக்கிறதா சொல்ல வேண்டும்.
சொல்லுண்ணா. ஆமா. சொல்லணும். ஆலயத்தில் ஆறு கால பூஜை.
ஆமா,
ஆலயத்துல இடைவிடாத 3 நேரமா நெய்வேதி ஏற்றி கொண்டு இருக்கிறது இல்ல.
குறையொன்று கிடையாது. ஆகட்டும் தம்பி அர்ஜுனா.
அப்படியே இருக்கண்ணா.
தம்பி நகுலா,
கேளுங்கள் அண்ணா,
உன்னிடம் ஒரு வார்த்தை கேட்கலாம் இல்லையா?
கேளுங்களே அண்ணா.
மாலை தரித்த மாந்தர் எல்லாம் மாநிலத்தில் சேமமா.
மாலை தரிசனம் மாநிலத்தில் சேமம். ஏழோ தம்பி நகுலனே, மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய திருமணமான கன்னி இளம் பெண்கள் அனைவர்களும் தங்களுடைய கணவனை கண்கண்ட தெய்வமாக மதித்து வருகிறார்களா அல்லது குறையாக தவறாக நடக்கின்றார்களா?
சொல்லுங்களே அண்ணா. ஆமா. அப்படியா அண்ணா?
ஆமா
தாலியே வேலி என்று
தம்பி நகுலா,
அதாவது தொட்டு தாலியை கட்டிய பெண்கள் அனைவருமே கணவனாகப்பட்டவர் கண் கண்ட தெய்வம் என்று காலையில் விழித்தவுடனே அவருடைய பாதத்தை வணங்கிவிட்டுதான் மறு வேலையை பார்க்கிறார்.
ஆமா அப்படியா? ஆயிரம் தம்பி இணைந்திரும்.
அண்ணா, காலையிலும் பொன் தாலி, அது கணவரிட்ட பொன்வேலி.
ஆமா ஆமா தம்பி,
அண்ணா, கண்டிப்பா அப்படி வணங்கி வராங்க தம்பி. கண்டிப்பா.
ஆமாடா.
ஆயிரம் தம்பி விமர்சனம் கண்ணே சகதேவா, கடைசியாக உன்னிடம் ஒரு வார்த்தை.
அண்ணா கேளுங்கள் அண்ணா.
சிட்டரசர் கப்பமான சீருடன் சிட்டரசர் கப்பமான சீருடன் சித்தமுள்ள தம்பி ஏழோ தம்பி சகாதேவா, நம்முடைய நாடு 56 நாட்டிற்கும் தலைநகர் டில்லியாக சினாபுரம் இல்லையா?
அண்ணா ஆமா ஆமாண்ணா. ஐ
நமக்கு கீழே ஆட்சியிடத்தில் இருக்கக்கூடிய சிற்ற அரசர்கள் அனைவர்களும் மாதம் தவறாமல் வரி பணம் செலுத்தி வருகிறார்களா அல்லது தவறாக நடக்கின்றார்களா?
ஆமா ஐ ஆமா. அப்படியா?
ஆமா
சிட்டரசர் தப்பா பானா அண்ணா, நமக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசர் அனைவரும் மாதந்தோறும் வரி பணம் செலுத்தி வருகிறார்கள்.
தம்பி சகாதேவா, ஆமா,
நமது நாட்டில் குறை என்பதே கிடையாது அண்ணா.
எந்த குறையும் கிடையாது.
ஆமாண்ணா.
அப்படி இருந்தாலும் தம்பி விமர்சனா, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு தேன் வந்து பாய்கிறது போல் இருக்கிறது.
அண்ணா ஆமா.
அதனால நமது நாடு மிகவும் சேமம். நமது நாடு மிகவும் சேமம். நமது நாடு மிகவும் சேமம். தம்பி, நமது நாடு மிகவும் சேமம். முத்தமுள்ள நாடு தம்பி கேளுங்கள் எனதருமை தம்பிமார்களா, நமது நாடாக விலகினுடைய 56 தேசமாக
சொல்லுங்களே அண்ணா.
ஆமா
சுபிட்சமாக எந்த குறையும் இல்லாமல் நீருடைய மக்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
ஆமா ஆமாண்ணா.
அதனால மிகவும் கண்ணியமான சந்தோஷம் அடைந்தேன்.
ஆமா
ஐயா,
அண்ணா யாரு இந்த அக்ரஹாரத்தை ஆராய்ச்சி செய்வது?
தம்பிமார்களா, ஆமா, 56 நாடு.
56 நாடு, 56 நாடு, 56,000 வீதி.
ஆமா ஆமாடா தம்பி,
அண்ணா இதெல்லாம் சேர்ந்தாரு நீ அண்ணா.
உண்மைதான்.
மக்களை குறையின்று ஒன்று வருமா?
இருந்தால்
நாங்கள் எதுக்கு உன்னால் போதும் உன் சிங்க குட்டிய போல இருக்கிறோம்.
தம்பிமார்களாக நான் மட்டும் கிடையாது, என்னுடன் சூழ்ந்திருப்பது நீங்கள். நீங்களும் நானும் சேர்ந்துதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம், உலகை ஆண்டு வருகிறோம் இல்லையா தம்பிமார்களா?
வருகிறோம்.
அப்படி இருந்த போதிலும் மாதம் ஒன்று மழையில் பொழிகிறது என்று சொல்கிறோம். யாருக்காக மழை பொழிகிறது தெரியுமா தம்பிமார்களா?
யாருக்கு
நல்லாட்சி செய்து வரக்கூடிய அரசனுக்கு ஒரு மழையும் இல்லையா?
மலையும்
வேதம் ஓதி வரக்கூடிய புரோகிதர் என்று சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு ஒரு மழையும், கற்பிலே சிறந்த மாதர் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு ஒரு மழையும்.
ஆமா,
மலையும்
ஒரு மலையம்.
அதனால்தான் மாதம் மூன்று மழை பொழிகிறது என்பதற்கு அர்த்தம்.
சரி, இப்பயா பொலியறதுல
தம்பி, இது வேறு அது வேறு.
அப்படி அப்ப நம்ம நாட்டுல
அன்று நீதி இருந்தது, இப்போது நியாயம் கிடையாது. உண்மைதானே இல்லையா? அப்படி இருந்தவனே தம்பிமார்களா, வான் உயர்ந்தால், அதாவது வான் குளிர்ந்தால் வரப்பு உயரும், வரப்பு உயர்ந்தால் நெல் மணின்னு சொல்லக்கூடிய பயிர் வகைகள் செழிப்பாக வளரும்.
ஆமா உயரம் வளரும்,
தன்மையாக பயிர் வகைகள் செழிப்பாக வளர்ந்தால் கோடின்னு சொல்லக்கூடிய அரசனுடைய மதிப்பும் மரியாதையும் அயல் நாட்டில் உயரும் இல்லையா?
கூடி வரும்.
இவ்வாறு சிறப்புமிக்க நாட்டில் நாம் எல்லாம் சீருடன் சிறப்பாக வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருந்தாலும் தம்பிமார்களா, நீங்கள் சொல்லுகிறீர்கள் நாட்டிலே எந்த குறையும் இல்லை என்று சொல்லி.
ஆமா,
தம்பிமார்களா, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்டு ஆட்சியிடத்தில் அமர்ந்து எனக்கு அருகாமையில் நீங்கள் இருந்து அந்த வார்த்தையை கேட்டு நான் அமைதியாக இருந்து விடக் கூடாது.
கூடாது.
என்ன காரணம் தெரியுமா?
ஏன், என்ன காரணம்?
கண்ணால் பார்ப்பதும் பொய், காதார் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் மெய் என்று சொல்லுவார்கள். நேரடியாக சென்று மக்கள் குறைய அறிந்து வர வேண்டும். இப்போது பார்த்தால் எத்தனையோ குடும்பங்கள் சொல்வாருடைய வார்த்தை கேட்டு சீரழிந்து போகிறார்கள். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் வழியில தடத்துல ரோட்ல ஒன்றாக பேசி நடந்து சென்றாலே குற்றம் என்று சொல்லக்கூடிய உலகம் இது இல்லையா? ஆணும் பெண்ணும் பேசினாலே தவறு என்று நினைக்கக்கூடிய உலகம். அவர்கள் அண்ணன் தங்கைய கூட இருக்கலாம் இல்லையா? அக்காள் தம்பிய கூட இருக்கலாம் இல்லையா? அப்பா மகளாக கூட இருக்கலாம் இல்லையா? ஆனால் எத்தனையோ பேர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அப்படி பேசுவர்களை பார்த்து பிடித்து அடித்து உதைத்து நாசம் செய்கிறார்கள். அது தவறு. தீர விசாரிக்க வேண்டும். நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்கள், எதற்காக வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம் என்று விசாரித்தால் அவருடைய விளக்கம் நமக்கு தெரியும். அது தெரியாமல் இந்த மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய நாம் எல்லாம் அசிங்கம் செய்கிறோம், ஆணவம் செய்கிறோம். அந்த அதம் செய்யக்கூடாது இல்லையா? ஏன் பொறாமை போட்டி வருகிறது?
தவறு. மனித குலம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் எல்லோரும் ஒன்றே.
ஆமா,
பணம் என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு காகிதம்.
ஆமா,
அதற்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை குணத்திற்கு கிடையவே கிடையாது.
மனிதனுக்கு கிடையாது.
பணம் இருந்தால் தான் உலகத்தில் எல்லோரும் நம்மளை மதிப்பார்கள். எல்லோரும் பொண்ணு பார்க்க போறோம். அப்படி பெண் பார்க்க போகிற போது பார்த்தால் அந்த பெண்ணானவள் என்ன செய்கிறார்? மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனா பார்க்கறதில்ல இல்லையா? பணம் இருக்கிறதா, என்ன வேலை செய்கிறான், எவ்வளவு சம்பாதிக்கிறான், இதைத்தான் பார்க்கிறார்கள் தவிர குணத்தையும் மனத்தையும் பார்ப்பது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய உலகத்தில் அவள் வாழ்ந்து வருகிறோம் தம்பிமார்களா. அது இது கலியுகத்தில் அவ்வாறு, நாம் துவாபர யுகம்.
ஆமா அண்ணா.
நம் யுகத்தில் நீதி உண்டு, நேர்மை உண்டு. அப்படி இருந்தாலும் கண்மணிகளாக பார்த்தவுடனே தம்பிமார்களா நேரடியாக சென்று நீங்கள் பார்த்து வர வேண்டும்.
அண்ணா
நகர சோதனை செய்து வர வேண்டும்.
அண்ணா, அதுதான் அண்ணன்றது.
தம்பி விமர்சனா,
அண்ணா, இப்படி நாம் ஐவர்களும் இந்த அரசு அமர்ந்து நாம் ஆட்சி செய்கிறோம்.
ஆமா,
இருந்தாலும் இந்த யோசனை எங்களுக்கு வந்ததா? தம்பிமாரே, நாடு நலமாற்ற கேட்ட உடனே அண்ணா நலம் நலம் என்று சொல்லிவிட்டேன்.
உண்மைதான்.
அண்ணா கேட்ட பத்தியா ஒரு கேள்வி. தம்பிமார்களே, எப்படி காதால் கேட்பது கண்ணால் பார்ப்பது பொய், தீரா விசாரிப்பது மெய்.
ஆமா
தம்பிமார்கள், நீங்களோ நகர சென்று மக்களோட குறையை தெரிஞ்சு வர வேண்டும்.
ஆமா, உண்மைதான். அப்படி நகர்வலம் சென்று நீங்கள் 4 பேர்களும் சென்று வர வேண்டும். இந்த உலகத்தில் திசைகள் 4 எவ்வாறு இருக்கிறதோ, 4 இருக்கிறதோ, அதை போல எனக்கு வாய்த்த தம்பிமார்கள் 4 பேர் இருக்கின்றீர்கள்.
நான்கு பேர்கள்
அதனால நீங்கள் 4 பேர்களும் 4 திசைகளாக சென்று நகர்வலம் சென்று மக்கள் குறை அறிந்து வர வேண்டும்.
சென்று அப்படியா?
அப்படி செல்வதாக இருந்தாலும் தம்பிமார்களா, பகல் நேரத்திலே செல்லக்கூடாது,
ஏனென்றால் எதற்காக பகல் நேரத்தில் போகக்கூடாது?
இரவு நேரத்திலே சென்று வர வேண்டும். என்ன காரணம் தெரியுமா தம்பிமார்களா? ஒரு கணவனும் மனைவி
வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Mangarai Panchayat யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.